எல்லோருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை மீண்டும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம ஆகச்சிறந்த திருக்குறள்களை திருக்குறள்களை ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய திருக்குறள் ரொம்ப அற்புதங்க. அப்படி என்னங்க பார்க்க போறோம்? வாங்க பார்க்கலாம். மக்கள் மெய் தீண்டல் உடற்கின்பம் மற்றவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு அப்படின்னு சொல்றாரு. ரொம்ப அற்புதங்க. எப்படிங்க நாம சொல்றோம் இல்லையா, குழந்தை பேரு பெரும் பாக்கியம். உண்மைதாங்க. அப்படிப்பட்ட அந்த குழந்தைகள் உடலுக்கு இன்பம் அப்படின்றார். அந்த குழந்தைகள் அந்த பிஞ்சு கையால நம்மளை தொடும் இல்லையா, தம் தம் பெற்றோர்களை தொடும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த இன்பம், அவர்கள் அந்த மழலை மொழியால் பேசக்கூடியது நம்ம செவிக்கு காதுக்கு இன்பம் அப்படின்னு சொல்றாருங்க. யாராலங்க இப்படிதான் சொல்ல முடியும்? ரொம்ப அழகா சொல்றாரு. இந்த ஏழு சீரை சீர்பிரித்து வாசிக்கிறேன், உங்களுடைய ஆழ் மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மக்கள் மெய் தீண்டல் உடற்கு இன்பம், உடலுக்கு இன்பம். மற்றவர் சொல் கேட்டல் இன்பம் செவிக்கு அப்படின்றாரு. அந்த குழந்தைகள் பேசக்கூடிய அந்த மழலை சொற்கள் செவிக்கு காதுக்கு இன்பம் சொல்றாரு. மீண்டும் ஒரு அழகிய சந்திப்புல உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுபவர் உங்கள் முனைவர் பா மொய்தீன் பாஷா. நன்றி.